வணக்கம். நடிகர் திலகம் sivajiganeashan அவருடைய நடிப்பு நம்ம எல்லோருக்குமே பிடிக்கும். அவருடைய அந்த பேச்சு, அந்த வசனங்கள் ஒவ்வொன்றுமே நம்ம பார்த்து சிலாகித்த ஒரு நபர் அப்படின்னா நடிகர் திலகம் sivajiganeashan அவர்கள். அவருடைய நட்பு kamarajar அவர்களுக்கும் நடிகர் திலகம் sivaji அவர்களுக்கும் ஒரு நட்புணர்வு இருந்துச்சு அப்படிங்கிறது பரவலாக பேசப்பட்டாலும் அதை ரொம்ப நமக்கு புரிய வைக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காமராஜருக்கு உடம்புக்கு ரொம்ப முடியல. kamarajar அவர்கள் கடைசியா கலந்துகிட்ட ஒரு நிகழ்ச்சி, கடைசியா வாழ்த்திய ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா நடிகர் திலகம் sivajiganeashan அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி. அதுதான் நம்ம வரலாறுல சொல்றாங்க. ரொம்ப முடியாம இருக்கும் போது அவரால் மனம்லாம் தளர்ந்து உடல் தளர்ந்த நிலையிலும் கூட sivajiganeashan பிறந்த நாளுக்காக அவருடைய வீட்டுக்கு நேரா போயிட்டு அவர் பக்கத்துல அமர்ந்து மனசார ஒவ்வொரு சம்பவங்களையும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் சொல்லி சிரிச்சு வாழ்த்திட்டு வந்தாராம். கர்ம வீரர் kamarajar கடைசியாக கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சி, கடைசியாக வாழ்த்தியது நடிகர் திலகம் sivaji அவர்களுடைய பிறந்த தினத்தன்று. நன்றி.